மாவட்டம் சிவகாசி தொகுதி நமகிருச்சம்பட்டியில வாழும் நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரோட சொந்த பந்தங்களே, உங்க எல்லாத்தையும் இந்த இடத்துல நான் பார்த்ததை நினைச்சு, நம்ம ஊருக்கு வந்ததை நினைச்சு நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த viruthunagarல, அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளுக்கு நம்ம சென்றிருப்போம். Viruthunagar மாவட்டத்தில் மட்டும்தான் அனைத்து கிராமங்கள்லையும் இந்த பொங்கல் திருவிழா அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் வந்து மிகவும் சிறப்பாக எல்லாரும் நீங்க கொண்டாடுறீங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து எதனால இந்த மாதிரி பண்டிகைகள் வந்து வந்து நடத்துனாங்க அப்படின்னா, நம்மெல்லாம் இப்ப கரண்ட் மாதிரி ஒரு காலத்துல நம்ம இருக்கோம். அண்ணன் தம்பி மாமா மச்சின சொந்த பந்தம் அம்மா அக்கா அப்பா இப்படிங்கிற பாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. நம்மளுடைய நம்மளிடையே மக்களிடையே மனிதாபிமானம் குறைஞ்சிட்டு வருது. இதெல்லாம் முன்னக்கூட்டியே உணர்ந்துகிட்டவங்க தான். ஏன்னா பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூட நம்ம பேசுறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஆனா இது போன்ற விழாக்கள்ல நம்ம எல்லாம் ஊரே ஒண்ணு கூடி காப்பு கட்டி வெளியூர்ல இருந்தாலும் நம்ம ஊருக்கு பொங்கல் திருவிழாக்கு போகணும்னு சொல்லி வந்து மாமா மச்சன அண்ணன் தம்பி சொக்கதரா இப்படி சொல்லி நல்லா பாசத்தை காட்டுறதுக்கு தான் இந்த மாதிரி விழாவே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த விழாவை நம்ம மிகவும் சிறப்பான முறையில ஒற்றுமையோடு இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நடத்த முடிக்கணும். அதுதான் நம்ம மண்ணுக்கும் மக்களுக்கும் சேர்க்கக்கூடிய அந்த பெருமை, நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த பெருமை என்னன்னா அதுதான். ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வாட்ஸ்அப் Facebookல இந்த சாதியை பத்தி இந்த சமூகத்தை பத்தி தெரியாதவன், அதாவது இந்த சமூகத்தை நாமெல்லாம் ஏன் நம்ம அதாவது குற்றப்பரம்பரை இப்ப வரும்போது கூட ஒரு வீடியோ பார்த்தேன். எல்லாருமே நீங்க சொல்ற உங்களுடைய ஆதங்கத்தை பத்தி நான் சொல்றேன். தமிழ்நாடு முழுவதும் அதாவது எப்படின்னா ஊடகத்துறையில நம்ம வாழ்க்கை கிடையாது, பத்திரிகையில நம்ம வாழ்க்கை கிடையாது. நம்ம சமூகத்துல வந்து யாரெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்காங்களோ அவங்கெல்லாம் பார்க்கக்கூடிய தொழில் என்ன தெரியுமா? நம்ம ஓப்பனா சொல்லதான் செய்யணும். அதாவது எப்படின்னா ஒரு மண் கான்ட்ராக்ட், அப்புறம் வந்து அதிகமான பேர் வந்து பார் எடுத்து நடத்துவாங்க, பைனான்ஸ் பண்ணுவாங்க. இப்படி ஆரம்ப கட்டத்திலிருந்து இந்த தொழிலை நம்ம வந்து கொஞ்சம் கெத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். நம்ம ரத்தத்திலே ஓடுறது இல்ல, கொஞ்சம் கெத்தா யாருக்கும் நம்ம வந்து அடிபணியக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா பிற சமூகங்கள் வந்து கரெக்டா, அதாவது எப்படின்னா பத்திரிகை ஊடகங்கள் மீடியா இன்னைக்கு அதை சொல்றதுதான், அந்த ஊடகம் சொல்றதுதான் இன்னைக்கு உலகம் நம்புவோம். அந்த ஊடகத்தின் மூலமா தான் நம்ம நம்ம பிள்ளைய, அதாவது நம்ம நம்ம பொட்ட பிள்ளைய பார்த்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றத அவன் ஜாதி வெறிங்கிறான். நாம நம்ம பிள்ளையில நம்ம பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கணுமா, பிள்ளைகளுக்கு சாதி சொல்லி கொடுத்து வளங்க, வரலாறு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்மள சாதி வெறின்னு சொல்லி அந்த கட்டமைக்கலாம். எந்த சாதியும் ஒரு காலமும் நம்ம திட்டம் கிடையாது, பேசுறது கிடையாது. அத்தனை சாதி வாழ வச்ச சாதி. இந்த நாடு இன்னைக்கு நல்லா இருக்குன்னா அதுக்கு நம்ம இனம் தான் காரணம். புரியுதா உங்களுக்கு? இந்த நாடு நல்லா இருக்கு, இந்த நாடு கட்டமைப்போடு இருக்கு.
இன்னைக்கு பாதுகாப்போட இருக்குன்னா, ஏன்னா அனைத்து சமுதாயத்தையும் காப்பாத்துறது தான் நம்ம தேவர்குலத்துடைய வேலை. அதை எல்லா இளைஞர்களும் நீங்க புரிஞ்சுக்கிடணும். நான் வர்ற வழியில கூட பார்த்தேன், பிற சமுதாய மக்கள் இருக்க இடத்துல நம்ம கடந்து வரும் பொழுது ஒரு விசில் அடிக்கவோ வண்டி நிறுத்தி நம்ம ஆட்டம் பாட்டம் போடவோ அப்படி செய்யக்கூடாதியா. அதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து வழிவகுக்கும். அதனால பிற மாற்று சமுதாயத்தையும் நம்மள அந்த சாதிக்காரன் என்னதான் சொல்லிட்டு போட்டோம், அவன் நம்மளை நம்ம நல்லதே செஞ்சாலும் சரி, நம்ம அவனுக்கு என்னத்தை பண்ணாலும் சரி, அவன் நம்மளை வந்து தேவமரா, அவன் தேவமரா பிறந்துட்டானா, இவன் குற்ற பரம்பரை, இவன் வந்து வந்து கொலகாரன் அப்படின்னு தான் சொல்லுவான். அதுக்காண்டி நாம அவனை வந்து இது பண்ண வேண்டாம். ஏன்னா குற்ற பரம்பரைனா என்னன்னு தெரியல. அதாவது ஒரு படித்த டாக்டர், ஒரு படித்த டாக்டர் ஒருத்தன் இப்ப வரும்போது ஒரு பேட்டியை பார்த்தேன். அந்த டாக்டர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறான். அவனை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் அந்த நபரை அவன் இவன் சொல்லி நான் பேசணும்னா, அவன் இப்ப வரும்போது அவனுடைய பேட்டியை பார்த்தா நம்ம மொத்த சமூகத்தையும் அவன் கூலிப்படை குற்ற பரம்பரை அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கான். வரும்போது ஒரு பேட்டி பார்த்தேன், ரொம்ப தரகுறவா நம்ம சமூகத்தை வந்து கூலிப்படை குற்றப்படன்னு சொல்லி குற்ற பரம்பரை சொல்லி, குற்ற பரம்பரைன்னா வெள்ளக்காரனால நம்மள அடக்க முடியல. வெள்ள ஆங்கிலேயனை வந்து ஆங்கிலேயனுக்கு எதிராக கிளர்ச்செறிஞ்சு ஆங்கிலேயனை அடிச்சு விரட்ட பரம்பரை, அதுக்கு தான் குற்ற பரம்பரை பட்டான் நம்ம மேல. நம்ம ஒண்ணும் களவாங்கல, நாங்க வந்து ஒண்ணும் களவாங்கல, நாங்க எவனுக்கு அடிமையா இருக்கல. இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தவன விரட்டி அடிச்சோம், வேற எதுவுமே இல்லை. இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்தால அவனை எதிர்த்து சண்டை போட்டோம். நம்ம எல்லாம் எத்தனை விதவைகள் நம்ம இதுல உருவாங்க தெரியுமா? எத்தனை உயிர் தியாகம் பண்ணி நம்ம உருவாக்கி இருக்கோம் தெரியுமா இந்த நாட்டோட பாதுகாக்க. அப்ப நம்மள குற்றப்பரம்பரை குற்றப்பரம்பரை சொல்றது நான் பெருமை அடைகிறேன், இந்த சமுதாயமே பெருமை அடைகிறது. நான் குற்றப்பரம்பரை தான். நான் குற்றப்பரம்பரை இல்லைன்னா நீ இன்னைக்கு பேண்ட் சட்டை போட்டிருக்க முடியாது, நீ நடமாடி இருக்க முடியாது. நான் குற்றம் பரம்பரையா நம்ம தாத்தன் பாட்டன் பூட்டன் எல்லாம் வெள்ளக்காரன் கொண்டு போய் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை கொண்டு அடைச்சான். ஆங்கிலேயர் பிரிட்டிஷ்ல பிரிட்டிஷ் மியூசியத்துல எழுதி வச்சிருக்கான், ஆங்கிலேயர் பீரங்கி குண்டுகளுக்கு தன் மார்பை இரையாக்கிய கூட்டம் சொல்லி இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்க வேண்டியிருக்கான். அப்படி ஒரு போர் குணம் கொண்ட ஒரு சமுதாயத்தை இன்னைக்கு நாங்க எங்களை படிக்க விட மாட்டோம், எங்களை அரசு உத்தியோகத்தில் இருக்க விட மாட்டோம் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த இன்னைக்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ ஒரு இன்ஸ்பெக்டரோ எங்கேயும் வேலை பார்க்க முடியுதா? ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துல வேலை பார்க்க முடியுதா? நேற்று நம்ம சமூகத்தை சேர்ந்தவதான் ஒரு பெண்ணு, ஒரு முக்கியமான பொறுப்புல அரசு அரசு துறையில இருக்கிற பொண்ணு வந்து அழுதாங்க. நேற்று மூணு மணிக்கு வந்து நான் வேலை பார்க்கவே முடியலனே, நான் சாதியை பார்க்கலனே, ஆனா என்னை எப்படியாவது இந்த வேலையை விட்டு அனுப்புன்னு சொல்லி என்னை இடைஞ்சல் பண்றாங்க. உடனடியே அதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு தான் வந்தேன். இப்படி தொடர்ந்து இப்படி தொடர்ந்து நம்ம சமூகத்தை பிழைக்க விட மாட்டேங்கா, நம்மளை யாரும் தொழில் பண்ண விட மாட்டேங்கா, நம்மளை அடிமைப்படுத்த பார்க்கா அப்படிங்கிறது நான் வந்து எல்லா பக்கமும் முன்னெடுத்துட்டு வரேன். அதனால இளைஞர்கள் வந்து அதுக்கு பக்கப்பலமா நீங்க இருக்கணும்பா.
அரசாங்கத்துக்கு சொல்லுவோம், பொட்ட பிள்ளையில இன்ஸ்டாகிராம்ல எங்க சேவை சமூகத்தை பெண் பிள்ளைகளை அவன் ஏமாத்துறான், சொந்த சாதி நான் உன் சாதிதான் சொல்லி ஏமாத்துறான்னு சொல்றேன். உங்க எல்லாத்துக்கும் ஒரு இப்ப மூணு நாளுக்கு நடந்த முன்னோக்கி சொல்றேன். மூணு நாளுக்கு நடந்த விஷயம், பொட்ட பிள்ளைகளே பெண் பிள்ளைகளை பெற்றவங்க நீங்க கரெக்டா கேட்டுக்கோங்க. நம்ம பொட்ட பிள்ளைகிட்ட செல்போன் கொடுக்கும், அதுல மாட்டுக்கிறது இல்ல. பொட்ட பிள்ளை மேல நம்பிக்கை வச்சுக்கணும். ஏன்னா பெண் பிள்ளைகள், எனக்கு வந்து ஆண் பிள்ளைகளோட பெண் பிள்ளைகள் தான் வருங்காலத்துல நம்ம சாதியை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். நம்ம பெண் பிள்ளைகள் தான் நம்ம வருங்காலத்துல படிச்சு முன்னுக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆனா இன்ஸ்டாகிராம்ல மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் நான் உன்னோட சாதி தான் அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைக்கு என்ன பண்றான், அனுப்புறான். அவன் என்ன பண்ணுவான் நல்லா கேட்டுக்கோங்க. எங்களை மாதிரி ஆட்கள் எங்கேயாட்டு பப்ளிக்ல போயிட்டு வருமா, எங்க கூட வந்து போட்டோ எடுத்துக்கிடுவான். நம்ம கூட போட்டோ எடுக்கிறவங்க என்ன சாதி நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப அந்த பொட்டை பிள்ளைக்கு அனுப்புவான், இந்த மாதிரி esakki raja thevar எல்லாரும் கூடயும் நான் நல்ல பழக்க வழக்கம் அப்படின்னு போட்டோம்னா அந்த பொட்டை பிள்ளை என்ன பண்ணும், ஆஹா அப்ப நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு அப்படின்னு நினைச்சு அவன்கிட்ட பேச ஆரம்பிக்கும். அப்ப அந்த பொட்டை பிள்ளைய போன் பண்ணி மிரட்டுறான். என்ன மிரட்டுறான்? நீ உடனடியா நான் சொன்ன இடத்துக்கு வா, நீ வரல அப்படின்னு சொன்னா உன் கூட எடுத்த போட்டோஸ், உன் கூட பேசின ஆடியோஸ் எல்லாம் நான் உங்க அண்ணனுக்கு அனுப்புவேன். உங்க அண்ணன் என்ன பண்ணுவான், அவசரப்பட்டு எண்ணிய வெட்டுவான், உன் குடும்பம் அழிஞ்சிடும். யார் சொல்றா? அந்த பையன் சொல்றான். வேற சாதிக்கிற பையன் அந்த பொட்டை பிள்ளைகிட்ட சொல்றான். அந்த பிள்ளை என்ன போன் பண்ணி அழும் போது, ஏமா நீ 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 எதுக்கும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன், நீ ரெக்கார்டை மட்டும் அனுப்பி, நீ எப்படி அவன்கிட்ட பழகணும்னு கேட்கிறேன், ஆனா சர்டிபிகேட் எனக்கு அனுப்புனாலும் நீ அந்த சர்டிபிகேட் அனுப்புமா அப்படின்னு சொல்றேன். அந்த சர்டிபிகேட் என் செல்போன் வச்சிருக்க பாருங்க, அவன் இந்து மறவர்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கியிருக்கான். பொட்டை பிள்ளைய ஏமாத்துறதுக்கு ஏன்னா அந்த வாட்ஸ்அப்ல பூரா போய் எடிட் பண்ணிடலாம், எந்த சாதி சான்றிதழ்னாலும் வாட்ஸ்அப்ல ரெடி பண்ணிடலாம். அப்ப அந்த அந்த பிள்ளை அனுப்பின உடனே சரி அப்ப நம்ம சாதிக்காரன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால பொட்டு பிள்ளைகள் தான் விழிப்புணர்வு கொஞ்சம் ஏற்படுத்துங்க. நம்ம கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, நம்ம அம்மா அப்பா அதெல்லாம் வந்து சந்தோஷமா நினைக்க மாட்டாங்க. மானம் போயிடுச்சுன்னா சாகணும்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லைன்னா சாகடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட இனத்துல நம்ம பிறந்திருக்கோமா? அதனால பொட்டு பிள்ளைகளும் மிகவும் கவனமா இருங்க. ஆம்பளை பிள்ளை நான் சொல்லக்கூடிய உங்க இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான், இந்த சமூகம் உங்களை நம்பி இருக்கு, இந்த பொட்டை பிள்ளைகள் உங்களை நம்பித்தான் இருக்கு, இந்த ஊரு உங்களை நம்பித்தான் இருக்கு. இந்த ஊரை பாதுகாக்கணும்னா பெரிய ஆட்களை பாதுகாக்க முடியும், இளைஞர்கள் தான் பாதுகாக்க முடியும். அப்ப நீங்க
அதிகாரிக இங்க வந்து நம்மளுக்கு ஓரஞ்சமா பண்றாங்க.
அதிகாரிகளுக்கு நம்ம நம்ம எப்போதுமே சொல்றதுதான், ஊர் ஒற்றுமையா இருந்துட்டீங்கன்னா நமக்குள்ள பிரச்சனைகளை நம்ம வந்து களையெடுத்துடணும். நம்ம இது வரைக்கும் போட்ட சண்டைகளை மறந்துடணும். புரியுதா உங்களுக்கு? சண்டையில மறந்துட்டோம்னா ஊருக்குள்ள ஒரு போலீஸ் வருது, யாரை பிடிக்க வருதுன்னா ஊரே சேர்ந்து நிக்கணும். மற அங்க ஒருத்தனை பிடிச்சிட்டு போகும்போது வந்துட்டா வேணா பிடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம நம்ம இனத்தான் நம்ம நம்ம ஊருக்குள்ள வர, நம்ம ஊருக்குள்ள வந்து போலீஸ் வந்து ஒருத்தனை கைது பண்ண வரான்னா, நிப்பாட்டியா, என்ன விஷயம், யாரை கட்டியா உள்ள வந்திருக்க, யாரை தேடி வந்திருக்க, நான் கூட்டு வரேன், என்ன தப்பு பண்ணிருக்க, அப்படி பழைய மணிக்கு ஊரு கட்டத்துக்கு கொண்டு வாங்க. ஊர் ஒண்ணு சேருங்க, ஊருக்கு ஒரு நாட்டாமை நியமிங்க, ஊர் பண்டு ரெடி பண்ணுங்க. இந்த மாதிரி கோயிலுக்கு வரி போடுது இல்ல, அந்த மாதிரி வரி போட்டு ஊர் பண்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இனிமே நீங்க இப்படி பண்ணா மட்டும்தான் ஒவ்வொரு கிராமத்தையும் ஊரையும் காப்பாற்ற முடியும், உங்களையும் காப்பாற்ற முடியும். ஏன்னா நம்மள அவன் அடிமைப்படுத்த மாட்டான். புரியுதா?
வேற நம்மள நம்ம சத்தம் இல்ல, எந்த டிவிலையும் வந்து ஒரு ரொம்ப நாள் போடலாம் மாட்டான். அதே மாட்டு சாதியில ஒருத்தன் செத்து போயிட்டாங்கன்னா அவனை வச்சு அப்படியே ஒப்பார் வைப்பான். வச்சு நம்ம மொத்த சமூகத்தையும் வந்து குற்றவாளிங்கிற மாதிரி கொண்டு வருவான். கை கால் உடப்பு, மனித உரிமை மீறல், இதெல்லாம் தேவமாறு மேலதான். ஏன்னா நம்ம ஒற்றுமையில கலந்துல. அதனால இளைஞர்கள் ஒரு சில விஷயங்கள்ல பொறுமையா இருங்க. பிற சாதி மக்கள்கிட்ட போய் நம்ம போய் நம்ம என்னைக்கு உங்களுக்கு கூட நம்ம பாதுகாக்கத்தான் செய்யணும். நம்ம பாதுகாக்கத்தான் நம்மளை கடவுள் படைச்சிருக்கான் எல்லா சாதி மக்களையும். அப்படிங்கிற நம்ம யார்ட்டையும் போய் உங்களுக்கு வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றது, இளைஞர்கள் இந்த மது குடிக்கிறத, இந்த குடிப்பழக்கம் இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டாலே போதும். தமிழ்நாட்டுல தேவமாறு பூரா இளைஞர்கள் நீங்க குடிப்பழக்கத்தை விட்டுட்டீங்களோ போதும். பொட்டை பிள்ளைகள் எப்படி தசை மாறுது, பொம்பளை பிள்ளைகள் எப்படி தசை மாறுது. வீட்டுல அன்பை காட்டல, வீட்டுல ஆம்பளை இருக்க நம்ம அக்கா தங்கச்சி அம்மா மனைவின்னு சொல்லி நம்ம பாசம் வைக்க மாட்டோம். நம்ம எடுத்துரிச்சு பேசுறோம். நாம வந்து அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போனோம்னா எழுநூறு ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு முந்நூறு ரூபாய்க்கு குடிக்கும். அந்த முந்நூறு ரூபாய்க்கு குடும்பம் நடத்த முடியுமா? இப்படி குடும்பம் நடத்த முடியாம பொட்டை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த வேலைக்கு அனுப்புற இடத்துல அங்க ஒருத்தன் அன்பா பழகுதான். சாப்பிட்டியாமா, என்னமா ஒரு கஷ்டமா கேட்ட உடனே இப்படி தசை இந்த மாதிரி பேசுறானா பழகுறான்னு சொல்லிட்டு பிள்ளைகள் தசை மாறுது. இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து கண் கூட நடக்குது. அதனால வீட்டுல பெண் பிள்ளைகள் மேல பாசம் காட்டுங்க, பிள்ளைகள் மேல நம்பிக்கை வைங்க, மனைவி மேல பாசம் வைங்க, அக்கா தங்கச்சிக்கு வேண்டியதை செய்யுங்க. புரியுதா? இதெல்லாம் நம்ம பரம்பரை அப்படிதான் இருந்துச்சு. இப்பதான் காலப்போக்கில் எல்லாம் மாறுது. அதனால சொல்றேன், குடிய குடிய எல்லாரும் விடணும் தம்பி. நம்ம குடியாலதான் நம்மளுடைய வீரம் போச்சு, நம்மளுடைய கட்சி போச்சு. குடியாலதான். அனைத்து பாட்டல்லையும் மருந்து தான், விஷம் தான். அதை நீ குடிக்க குடிக்க உன்னோட வீரம் போயிடும். ஒரு காலத்துல தேவமரம் நம்ம எப்படி இருந்தோம், அந்த தேவமரம் பார்த்தாலே தெரியும். இன்னைக்கு அப்படியே இருக்கும். யோசிச்சு பாருங்க, பல்வேறு இடங்கள்ல எல்லா ஊர்களையும் உடற்பயிற்சி கூட அமைச்சு எல்லா சாதியும் கரெக்டா வச்சுக்கிட்டு எந்த இடத்துக்கு எந்த ஊருக்கு வேற சாதி மக்கள் இருக்கிறதுக்கு போனோம்னா அந்த ஆலமரத்துக்கு அடியில ஒரு நூலகம் இருக்கு, ஒரு விளையாட்டு பொருள் கிடக்கு, ஒரு பார் கிடக்கு, விளையாடுதான். தேவமாறு ஊர் எல்லாரும் எந்த ஊருக்கு போய் போனாலும் ஆலமரத்துக்கு அடியில பாட்டில் தான் கிடக்கு. அவ்வளவு பேர் உட்கார்ந்துக்கிட்டு வேலைக்கு போகாம அந்த இடத்துல குடிச்சு அதை செய். அதாவது தம்பி, இதை நான் இதை நான் வந்து நானா இழிவுபடுத்தல, சமூக வலைதளங்கள்ல நம்மளை அசிங்கப்படுத்துறோம், இழிவுபடுத்துறோம். அதனால இளைஞர்கள் என் மேல பாசம் இருக்கு, இந்த சாதி மேல பட்டு இருக்கு, எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் மேல வந்து அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிய அப்படின்னு சொன்னா குடிய விடணும், எல்லாம் விளையாடணும். நான் ஊரு ஊரா போய் பேசியிருக்கேன், அந்தந்த ஊர்ல தான் போன் வருது. ஏன்னா நான் குடிய விட்டுட்டோம்னா, நான் இன்னைக்கு நல்லா இருக்கோம்னா, என் அக்கா தங்கச்சி நல்லபடியா பாத்துக்கிட்டோம்னா வச்சுட்டோம்னா அப்படிங்கிறான். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி எல்லா கிராமமும் ஓட்டுக்காண்டியோ அரசியலுக்காண்டியோ உங்ககிட்ட பேசல. பிறந்தது பிறந்துட்டோம், ஏதோ இனிமே நம்ம இந்த சாதியை பிறக்க போறோமா? அடுத்த பிறவிங்கிறது நம்ம நம்ம இந்த சாதியில பிறப்போமா? இந்த பிறவியில பிறந்துட்டோம், இந்த சாதியை பிறந்தோம். இந்த சாதியை மாதிரி ஒவ்வொரு சாதிக்காரனும் தேவமாரா பிறக்கலையேன்னு சொல்லி வேதனைப்பட்டு இருக்கான். புரியுதா உங்களுக்கு? அதனால இந்த சாதியில பிறந்ததே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை தான். அதனால அனைத்து சமூக மக்கள்கிட்டையும் யார்கிட்டையும் நம்ம வம்புழுக்க வேண்டாம், வந்த வம்ப நம்ம விட வேண்டாம், அதை நம்ம பாத்துக்கலாம். வேற காவல்துறை அப்படி சொல்லுது இப்படி சொல்லுது, யாரும் பயப்படாது. ஒற்றுமை தான். ஒற்றுமை இருந்தோம்னா காவல்துறை ராணுவமே நம்மளுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு? அனைத்து காவல் நிலையம் காவல்துறையிலும் ஒரு சில பேர் சாதி வெறியோட இருப்பாங்க. அதை முறைப்படி சொல்லுங்க, இந்த மாதிரி விஷயம் எப்படின்னா நாங்கெல்லாம் இருக்கிறோம், அந்த பொறுப்பாளர் இருக்காங்க, கூப்பிட்டு சொல்லுங்க. இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம மனு கேஸ் போடும்.
பேப்பரை எடுத்து பாருங்க, பேப்பர் பேனா மட்டும் ஏன் தேவை மாதிரி எடுக்க முடியாங்க? ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி போன் பண்ணி சொன்னா அந்த கம்ப்ளைண்ட் அந்த பேனாவை எடுத்து எழுதுற வேலை என்பது மிகப்பெரிய வேலையா? யாரும் அதை எடுக்க முடியல. அவன் பேனா எடுக்க போய் நம்மளை வச்சு செய்யறான். அதான உண்மை. அதனால பழைய குழந்தைங்க நம்ம பழைய தேவை நம்ம அப்படி இப்படிலாம் நம்ம நம்ம செல்லாது. இனிமே நம்ம பாதுகாப்போட எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்து நம்ம கல்வி ரீதியாகவும் இருந்து படிங்க, இளைஞர்கள் படிங்க, ஒவ்வொரு ஊர்லயும் வழக்கறிஞரை உருவாக்குங்க. இப்படிதான் உங்களுக்கு பொட்டை பிள்ளைகளை நம்பி படிக்க வைங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் நாளைக்கு ஒரு கட்டத்துக்கு போச்சுன்னா அந்த பெண் பிள்ளைகள் தான் விருச்சி அதிகம். இன்னொன்னு என்னன்னா, என்னோட எல்லா இடத்துக்கும் நான் போய் சொல்லக்கூடியது என்னன்னா, இனிமேல் வந்து நம்ம சமுதாயம், நம்ம தேவர் சமுதாயம் தமிழ்நாட்டுல இந்த ஒண்ணே ஒண்ணு கண்ணே கண்ணுமாங்கல்ல, ஒருவருக்கு நான் நாம் ஒருவர் லட்சம் நாம் இருவர் நமக்கு ஒருவருமா, அந்த கலாச்சாரமே வேண்டாம். நம்ம ஒரு காலத்துல அஞ்சு பிள்ளைகள் பத்து பிள்ளைகள் இது வாழலையா, அந்த மாதிரி இனிமே எல்லார் வீட்லயும் நாலு பிள்ளைகள் அஞ்சு பிள்ளைகள் இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? நம்ம இனத்தை கட்டுப்படுத்திடுவோம். நம்ம இனத்தை விருத்தி அடையக்கூடாதுன்னு சொல்லி நம்ம இனத்தை சோழி முடிச்சு விடுவோம். இன்னைக்கு எந்த சாதி அதிகமா இருக்கோ, எந்த சாதி ஓட்டு அதிகமா இருக்கோ அந்த சாதிக்கு தான் அவ்வளவு இது வந்து கொடுக்குறான். நம்மளை மட்டும் ஒன்னே ஒண்ணு பத்துக்கணுமா, ஒன்னே ஒண்ணு கண்ணே கணுமா. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இனி வருங்காலத்துல இந்த ஜெனரேஷன்ல ஒவ்வொரு வீட்லயும் குறைஞ்சது அஞ்சு பிள்ளையாவது இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு நம்ம இளைஞர்கள் இப்பவுமே தயாராகி வேலை பார்க்கணும், வேலை வெட்டிக்கு போகணும், வைக்கணும், இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? சாதின்னா இப்ப சாதி ஏக்கருக்குன்னா நான் சொல்லி வளர்க்கறதே அதான். சாதிங்கிறத மனசுல வச்சுக்கிடணும்பா. ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் வேலை பார்த்துக்க வேண்டியதான்பா. வாரத்துல ரெண்டு நாள் வேலை பார்க்க வேண்டியதான். வாரத்துல ரெண்டு மணி நேரம் வேலை பார்த்தா போதும் நம்ம சமுதாயத்தை சேர்க்க. திறந்தோறும் சாதி சாதின்னு சொல்லி அலைய வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். புரியுதா உங்களுக்கு? அதனால இதெல்லாம் எடுத்து சொல்லுங்க. நிறைய நம்ம பிரச்சனை இருக்கிறோம், இன்னைக்கு ஆபத்துல இருக்கிறோம், நம்ம தினந்தோறும் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். டெய்லி நம்மளை வாழ விடாம நம்மளை வந்து தொழில் பண்ண விடாம பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்ல ஒரு தேவை வேலை பார்க்க முடியல அரசு துறையில, அவ்வளவு பெரிய சூழ்நிலை இருக்கிறோம். அதனால இளைஞர்கள், எனக்கு இளைஞர்கள் தான் இருங்க. பொட்ட பிள்ளைகள் வீட்டுல இருக்கும், அந்த பிள்ளைகள் ரோட்ல போய் சண்டை எடுத்துட்டு வராது. ஆம்பளை பசங்க தான் எங்கேயோ போற போனாலும் வீட்டுல இழுத்து விடுற மணிக்கு வெளியே போயிட்டு எங்கேயாவது சண்டை எடுத்துட்டு நீங்க வந்துடுறீங்க. அப்ப தாய் தாப்பட்டு தான் நீ சண்டை போட்டுட்டு ஓடிடுப்பா, ரோட்ல போய் சண்டை போட்டுட்டு நீ போயிருப்ப, வீட்டுல அக்கா தான் வச்சிருப்பா. ஒரு போலீஸ் வருவாரு, ஒரு சப் இன்ஸ்பெக்டரோ இன்ஸ்பெக்டரோ ஏதாவது காஸ்ட் பிள்ளைங்க உள்ள ஆள் என்ன பண்ணுவான், உன் மகன் எங்கம்மா, உன் மகன் எங்க அப்படின்னு அப்ப வந்து தரக்குறையான வார்த்தை பேசினா அப்ப நம்ம தானே வந்து விட்டுட்டோம். அதனால இளைஞர்கள் மிகவும் கவனமா வந்து செயல்படுங்க. மீண்டும் இந்த பகுதிகளுக்கு வருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து மிகவும் கவனமா நீங்க எல்லாரும் இருக்கணும். நீங்க சொன்ன மணிக்கு நான் இருந்துகிட்டேன் இந்த இந்த பத்து வருஷமா. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சீங்களோ, தமிழ்நாட்டுல தேவமாரெல்லாம் என்ன நினைச்சீங்களோ அதே மாதிரி நான் இருந்துகிட்டு தான் இருக்கிறேன். நான் யாரையும் கொண்டு அடவு வைக்கல, நான் யாரையும் கொண்டு விலைக்கு கொண்டு விற்கல, இந்த சாதியை கொண்டு நான் கொண்டு போய் அடமானம் வைக்கல. புரியுதா உங்களுக்கு? இந்த சாதி சாதின்னு சொல்லி தான் இந்த சமாஜத்துக்காண்டி தான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வழக்கு என்ன போட்டு வச்சிருக்கிறான். நான் உங்களுக்கு உங்களுக்காண்டி ஜெயிலுக்கு போயிட்டு தான் இருக்கேன். நான் உங்களெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு தான் நான் போறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த ஊர் பிரச்சனையா நான் வாரேன், நான் போராடுறேன், நான் ஜெயிலுக்கு போறேன். நீங்க நிம்மதியா இருங்க, நீங்க படிங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். புரியுதா உங்களுக்கு? நான் இருக்கும் போதே என்னை பயன்படுத்திக்கிடணும். இப்ப என்னை கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான் தமிழ்நாடு முழுவதும், என்னை கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கான். எஸ்கே ராஜா போராட்டமா என் மக்களுக்கு விழிப்புணர்வு தான் ஏற்படுறேன், என் மக்களை தூண்டி விடல, புரியுதா உங்களுக்கு? ஆனா என்னை என்னை விடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அதனால நான் இருக்கும் பொழுதே நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த சமுதாயத்தில் நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கீங்க. எனக்கு எனக்கு செய்யக்கூடிய எங்களுக்கு செய்யக்கூடிய கூலியே நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு நிம்மதியா வாழலாம். உங்களுக்குள்ள எந்த சண்டையும் போடக்கூடாதுங்கிற ஒரு காரணம் தான். உங்களுக்காண்டி உசுறு உள்ள வரைக்கும் நான் உழைப்பேன். இந்த பெண் பிள்ளைகளை பாதுகாப்புல மிகவும் கவனமா இருப்பேன். யாரா இருந்தாலும் நீங்க எதா இருந்தாலும் சரி, நம்ம பொட்டை பிள்ளை, நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு எவ்வளவு இடையூறு பண்ணா வச்சோம்னா கூச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம போன் பண்ணி சொல்லுங்க. ஐயோ நம்ம பொட்டை பிள்ளை விஷயம் இப்படிமா இப்படிலாம் அப்படி கிடையாது. மூடி மறைச்சிங்கன்னா சோழி முடிஞ்சது, புரியுதா உங்களுக்கு? அதனால மூடி மறைக்காம இந்த மாதிரி விஷயத்த போன் பண்ணி சொன்னா முன்னக்கூட்டியே தடுத்து நிறுத்தலாம் நம்ம. அதுதான் சொல்ல வரேன். அதனால எல்லாரும் நீங்க ஒற்றுமையா இருக்கணும். மீண்டும் இந்த ஊருக்கு நான் வருவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆர்டர் வரும், இது இதுக்கு தான் செய்யுங்க, இதுக்கு தான் ஓட்டு போடுங்க இப்படின்னு. அந்த கட்டத்துக்கு நீங்க உருவாயிருங்க. என்னை வரவேற்ற ஊர் மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை பதிவு செய்கிறேன். மீண்டும் எங்க ஐயா முத்துராமலிங்கத்தோட ஆசையில இந்த ஊருக்கு வரும். நன்றி.